அனைவருக்கும் மாலை வணக்கம். முதலில் இன்றைய தினம் பேசாம இருங்க மாமா. இன்றைய தினம் நான்காவது ஆண்டாக குரு பூர்ணிமா விழா சிறப்பாக நடைபெற உதவிய இறைவனுக்கு முதற்கண் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர், அவங்க தான் எனக்கு முதல் குரு, அவங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து காலையிலிருந்து அந்த நிகழ்ச்சிகள் ஆரம்பமானது. குத்துவிளக்கு ஏற்றி அந்த குரு பூஜை, பாத பூஜை எல்லாம் செஞ்சு இது பண்ண அத்தனை குருமார்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து இடையில வந்து ஸ்நாக்ஸ், டீ ஸ்நாக்ஸ் கொடுத்த உதவிய ஃபுட் டிபார்ட்மெண்ட் கமிட்டி குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மதியம் உணவு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கரெக்ட் டயத்துக்கு, எனக்கெல்லாம் மயக்கமே வந்துருச்சு, எப்படா சாப்பாடு போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த டயத்துக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து இந்த குருமார்கள்லாம் பேசினாங்களே, அந்த சிறப்பு பேச்சாளர்கள் அனைத்து குருக்களும் பேசின பேச்சுக்கள் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதில் நிறைய சந்தேகங்கள்லாம் எனக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் ஜூம் மீட்டிங்கில் இருக்கும்போது நான் கேட்டுக்கலான் இருக்கேன். அதுக்கடுத்து வந்து ஒளி அமைப்பாளர்கள் ரொம்ப தெளிவாக பண்ணாங்கப்பா. ஃபோட்டோ வளைச்சி வளைச்சி எடுத்திருக்காங்க. அந்த இதில் இது சவுண்டு இது எல்லாமே நல்லா பண்ணாங்க. அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து மெயினாக குருவுக்கு நன்றி. அதாவது என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி என்னை ஒரு மனிதனாக்கி ஒரு சிற்பியாக செதுக்கின என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னா முன்னாடி இல்லாத இதில் நீங்கள் நினச்சி பார்த்துருக்கலாம். யாராவது ஒருத்தருக்கு உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கலாம். உங்களுடைய ஆசிரியராக இருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருக்கலாம், இல்லாட்டி அம்மாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என் நன்றி உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அதாவது என்னென்னா, இப்போ சொன்னாங்க சார் வந்து நிறைய பேசுனாங்க. நமக்கு என்ன கிடைக்கிறதோ அது கண்டிப்பாக கிடைச்சிரும். நமக்கு கிடைக்காத வந்து அது வந்து நமக்கானது இல்லை அப்படிங்கிற மனப்பான்மைக்கு வந்துடணும். அதுதான் இதாக இருக்கும்.